Hello, welcome to my channel. நம்ம வீட்டில் நெய் உருக்கும்போது எப்படியோ அடியில் கொஞ்சம் வண்டல் அதிகமாகவே நிற்கும். அப்படி கசடு அதிகமாக தங்காமல் இருக்கிறதுக்கு என்ன டிப் ஃபாலோ பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பால் தீரப்போகும்போது எப்படியும் அதில் கொஞ்சம் ஆடை நிற்கும். அதில் இருக்கிற ஆடையை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வருவேன் டெய்லியும். ஒரே ஒரு நாள் மட்டும் இது கூட தயிர் கொஞ்சம் சேர்த்துட்டு மறுபடியும் ஆடையை இதிலையே போட்டு வச்சுட்டு வந்துட்டு ஓரளவுக்கு ஆடை சேர்ந்த உடனே வெண்ணெய் எடுத்துடலாம். இப்போது நான் வெண்ணெய் எடுக்க போகிறேன். இந்த ஆடையிலிருந்து நான் சேர்த்து வச்சிட்ருக்கிற ஆடை இப்போது இந்த அளவுக்கு ஆகிருக்கு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே பாதி அளவுக்கு ஐஸ் வாட்டரும் பாதி அளவு நார்மல் வாட்டரும் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாகவே ஐஸ் வாட்டர் சேர்த்தாலும் நமக்கு வெண்ணெய் சீக்கிரமே வரவே வராது. அதே மாதிரி ஃபுல்லாக நார்மல் வாட்டர் சேர்த்தாலும் நமக்கு வெண்ணெய் அவ்வளோ சீக்கிரம் வராது. மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஓட விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இன்னும் வெண்ணெய் திரண்டு வரலை. மறுபடியும் 2 நிமிஷம் ஓட விட்ட உடனே எப்படி வெண்ணெய் நல்லா திரண்டு வந்திருக்கு.
மேலே நிற்கிற இந்த வெண்ணெயை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன்.
அதுக்கு மேலே கொஞ்சம் கோல்டு வாட்டர் ஊற்றி கழுவிடலாம். நல்லா கழுவி அந்த தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இந்த பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் வைக்கிறேன். ஃப்ரீசரில் ஒரு 4 மணி நேரமாவது வைக்கணும். இப்படி வைக்கும்போது நமக்கு நெய் உருக்கிறப்ப அடி வண்டல் அதிகமாக நிற்கவே நிற்காது. இந்த ஒரு டிப் மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் நெய் உருக்கிறப்போ. ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் பாத்திரத்தில் ஒட்டிட்டு. இந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் வச்சு ஸ்லைட்டாக சூடு பண்ணி அப்புறமா நெய் உருக்கிற கடாய்க்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நல்லா நுர பொங்கி வர வரைக்கும் கொஞ்சம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கலாம். ஆனால் இந்த நுர கொஞ்சம் அடங்கினதுமே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். நுர சுத்தமாக அடங்கும்போது முருங்கைக்கீரையை கொஞ்சமாக இதில் போட்டோன்னா சட்டுன்னு வெடிக்கணும். வெடிச்சதுன்னா நெய் நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த பாத்திரத்தில் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, நம்ம யூஸ்வலாக நெய் உருக்கும்போது நிற்கிற கசடுக்கும் இப்போ ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டு நெய் உருக்கிட்டு இருக்கும்போது அடியில் நிற்கிற வண்டலுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குன்ட்டு. இதில் ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. கசடே இல்லைன்னு தான் சொல்லணும். வெறும் முருங்கைக்கீரை மட்டும்தான் இதில் இருக்குது. இதை இப்போ ஒரு ஃபில்டரில் வடித்து பார்த்துடலாம்.
ஏற்கனவே இருக்கிற நெய் கூடவே தான் இதையும் நான் வடித்து வச்சுக்க போகிறேன். இப்போது வடிக்கும்போது நம்ம பார்க்கலாம் எவ்வளோ குறைவான கசடு இதில் இருக்குன்னு சொல்லிட்டு. இனிமேல் எப்போது நம்ம நெய் உருக்கும் போதும் இந்த டிப் ஃபாலோ பண்ணினோன்னா வேஸ்ட் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.